டால்மியாபுரம் பெயர் மாற்ற போராட்டத்தில் கள்ளக்குடியில தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு அரியலூர் சிறையிலும் பிறகு திருச்சி சிறையிலும் அவர்கள் அடைக்கப்பட்ட பொழுதும் சரி, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டை சிறையிலே கிட்டத்தட்ட 62 நாட்கள் தனிமை சிறையில் அடைக்கப்பட்ட பொழுதும் சரி, சிறைவாசிகள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை அவரே நேரில் எதிர்கொண்டவர் தான், உணர்ந்து கொண்டவர் தான், தெரிந்து கொண்டவர் தான். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் கூட சிறைவாசிகளுடைய கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்தவர்கள் தான். 1976ஆம் ஆண்டு மிசா அடக்குமுறை காலத்தில் ஓராண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டு எல்லா வகை துயரங்களையும் அனுபவித்தவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது சொன்னார்கள், அவர் சிறையில் இருந்த காலத்தில் அவர் இருந்த சிறை அறையிலேயே கழிவறையும் சேர்ந்து இருந்தது. அதனுடைய நாற்றம் மூக்கை தொலைத்தது. அந்த நாற்றத்தை தவிர்ப்பதற்காக பூட்டப்பட்ட கம்பி கதவுகளுக்கு நடுவில் அந்த கம்பி கதவுகளுக்கு பின்னால் நின்று கொண்டு மூக்கை மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு இரவு முழுவதும் நின்று கொண்டே தூங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அப்பொழுது சிறைவாசிகளுக்கு வழங்கப்பட்ட உணவு தரமில்லாமல் இருந்தது என்பதையும் பேசியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சிறைவாசிகளுக்கு சுகாதாரமான கழிப்பிட வசதிகளையும் நல்ல உணவுகளையும் வழங்க முதன் முதலாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்றைக்கு திராவிட மாடல் அரசு சிறைச்சாலைகளுக்குள் நூலகங்களை, லைப்ரரிஸ் ஏற்படுத்துவதில் மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு சிறைத்துறை வரலாற்றில் முதன் முறையாக ரூபாய் 2 கோடி செலவில் சிறை நூலகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சிறைத்துறை நூலகங்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பரிசாக வந்த 1500 புத்தகங்களை சிறைத்துறைக்கு வழங்கியிருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு நடத்துகின்ற அந்த புத்தக காட்சிகள்ல சிறைவாசிகளுக்கு புத்தகங்கள் வழங்குவதற்கான தனி ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதில் பொதுமக்கள் பலரும் பொது அமைப்புகளும் புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்குவதை நாம் தொடர்ந்து பார்க்கின்றோம். எனக்கு அன்பளிப்பாக வருகின்ற புத்தகங்களை கூட சென்னை புத்தக காட்சி போன்ற நிகழ்வுகள் மூலம் சிறை நூலகங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். கடந்த 2023ஆம் ஆண்டு நானே புழல் சிறைக்கு நேரில் சென்று அந்த புத்தகங்களை பரிசாக அந்த சிறை வாசிகளுக்கு என்னுடைய கைகளாலே நான் கொடுத்தேன். அந்த காலத்தோடு ஒப்பிடும்பொழுது இப்பொழுது சிறையில் இன்னும் பல வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சிறைவாசிகளுக்கு இப்பொழுது அசைவ உணவுகள், நான் வெஜிடேரியன் தரப்படுகின்றது. சத்தான உணவுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களை விட தமிழ்நாடு அரசு சிறைத்துறை ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சிறைவாசிகளுடைய சீர்திருத்தத்திலும் மறுவாழ்வுக்கான முன்னெடுப்பிலும் சிறைவாசிகளுடைய நலனிலும் கூடுதல் அக்கறையுள்ள அரசாக இந்த அரசு செயல்பட்டு வருகின்றது. ஏனென்றால் சாதாரணமாக இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என்பது, உயர்த்துவது என்பது வேறு. ஆனால் உடைந்து போன மனிதர்களை புரோக்கன் மேன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பக்க துணையாக இருந்து அவர்களுடைய நல்வாழ்வை உறுதி செய்வது என்பது வேறு. இது ஒரு மிகவும் சவாலான ஒரு பணி. சிறையை நாங்கள் எப்பொழுதுமே தண்டனைக்குரிய இடமாக பார்ப்பதில்லை. அதனை சீர்திருத்தத்திற்கான ஒரு இடமாகத்தான் இந்த அரசு பார்க்கின்றது. ஒரு நொடி பொழுதுல ஏற்பட்ட கோபம் காரணமாக குற்றம் செய்து சிலர் தண்டனை பெற்றிருக்கலாம், அல்லது சூழ்நிலை காரணமாக சிலர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு தண்டனையை பெற்றிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை வெறும் நல்லவையாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் ஏற்பட வேண்டும்.